இப்போ நம்மளுடைய மனித உடல் பஞ்சபூதத்தால் ஆனது அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். அதே போல வீடும் பஞ்சபூத தன்மையில் எந்த பூதத்திலும் குறைவில்லாமல் இருக்கணுன்றத நாம வந்து வாஸ்துவின் மூலமாக அறிவுறுத்துகிறோம்.
ம்.
இப்போ நம்மளுடைய உடம்புல இந்த மருத்துவ ஜோதிடம்னு ஒண்ணு இருக்கிறத நான் வாஸ்துல எல்லா இடத்துலயுமே என்ன பண்ணுவேன்னா அறிமுகப்படுத்துவேன். முதல்ல வந்து வாஸ்து நம்ம கிட்ட கற்றுக்கொள்பவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய முதல் அடிப்படை விஷயமே கிரகம், கிரகம் சார்ந்த நோய்களும் தான். காரணம் என்னன்னா, ஒருவருக்கு என்ன நோய் பாதிப்பில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அவர் எந்த வீட்டில் பகுதி எந்த திக்கு பாதித்திருக்கிறதுன்றத அவரால் எளிமையாக ஐடென்டிஃபிகேஷன் செய்ய முடியும். ஏன்னா நான் என்ன கர்மா செஞ்சேன், என்ன பாவம் செஞ்சேன்றதே எனக்கு தெரியலன்ற ஒரு தேடலோடு தானே இந்த ஜோதிடத்துறையில நிறைய மக்கள் வந்து வலம் வந்து மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ எந்த கிரகம் சார்ந்த நோய் இருக்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த கர்மா தான் கண்டிப்பா அவர் வாழ்வுல செய்திருக்கிறார். அது சம்பந்தப்பட்ட கிரகத்திற்குரிய பகுதி அவர் வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதை ஒரு குறிப்பிட்ட நோயை வைத்து நம்மால் உறுதியாக தெளிவாக சொல்ல முடியும் என்பதால் தான் நம் வகுப்பில் மருத்துவ ஜோதிடம் என்பது வாஸ்துவில் ஒரு அங்கமாக செயல்படுகிறது.